இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசு சிந்தனை: பன்னிரு திருத்தூதர் அனுப்பப்படுதல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 9, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 6 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பேய்களை அடக்கும் ஆற்றல் வெளிப்படும் போதுதான் இறை ஆளுகை வந்துவிட்டது என்று நற்செய்தி வழியாக உறுதிப்படுத்தப்படுகிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பிணிகளை தீர்த்து இறையரசு வந்துவிட்டது என பறைசாற்ற அவர்களை இயேசு அனுப்புகிறார். மாற்குவில் கைத்தடி கொண்டு போகலாம் என்றும் காலணிகள் அணிந்து செல்லலாம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் லூக்காவில் கைத்தடியும் எடுத்து போக அனுமதி வழங்கப்படவில்லை. அவர்கள் இவ்வாறு எவ்வித தயாரிப்பும் பாதுகாப்பும் மற்றவர்களாக புறப்பட்டு சென்றது அருள் பணி விரைவாக செய்யப்பட வேண்டியது என்பதையும், அவர்கள் முற்றிலும் கடவுளின் பராமரிப்பை நம்பி செல்வது இன்றியமையாதது என்பதையும், பணபலம் உடைமைகள் வெளிப்படுத்தும் உயர்நிலை எதையும் சாராது செயல்பட வேண்டும் என்பதையும், இறை வல்லமையின் நற்பயன்களை இலவசமாக வழங்குகிறவர்களாக அவர்கள் விளங்க வேண்டும் என்றும் இயேசு எதிர்பார்த்தார். சீடர்களை ஒருவர் ஏற்றுக்கொள்வாரானால் அவர் வீட்டில் வசதி குறை இருந்தாலும் அவர் வழங்கிய உணவு எளிதாயிருந்தாலும் வேறு வசதியான வீடுகளை தேடி போக வேண்டாம் என ஆண்டவர் கட்டளையிட்டார். இறையரசு பணியில் பணியாளர்களும் அவர்களை வரவேற்று உபசரித்து அவர்களுக்கு ஆதரவு தருவோரும் சமநிலை உடன் ஊழியராயிருப்பது இன்றியமையாதது. வேலையாள் தம் கூலிக்கு உரிமையுடையவரே என்ற சார்பு தன்மையும் பண பரிமாற்றமற்ற பண்டமாற்ற பொருளாதாரமும் இறையரசுக்கு பொருத்தமானவை என்பதையும் ஆண்டவரது கட்டளை வெளிப்படுத்திற்று. இயேசுவின் கையிலும் பணப்பையோ தடியோ இல்லை. 2 திராக்மா ஆலய வரி கொடுப்பதற்கு ஒரு மீனின் மூலம் கிடைத்த வருவாயைத்தான் அவர் பயன்படுத்தினார். இயேசு உலகில் தோன்றிய போது வானதூத மண்ணுலகில் அமைதி என்று வாழ்த்தினார்கள். எனவே அன்று தொட்டு இயேசுவின் இறுதி வாரம் வரை அந்த வாழ்த்துதலின் ஆற்றல் இயேசுவையும் அவருடைய சீடர்களையும் பாதுகாத்தது. அன்பார்ந்தவர்களே, இயேசு திருத்தூதர்களை அனுப்புகிற போது பயணத்திற்காக எதையும் எடுத்து செல்ல வேண்டாம் என்று சொல்கிறார். இதற்கு இரண்டு காரணங்களை சொல்ல முடியும். ஒன்று, பணி வாழ்வில் தன்னை இணைத்துக் கொள்கிற ஒவ்வொருவரும் கடவுளின் பராமரிப்பில் நம்பிக்கை வைக்க வேண்டும். செய்வது நாமாக இருந்தாலும் நம் வழியாக செய்து முடிப்பவர் தந்தையாகிய கடவுள், நாம் வெறும் ஊழியர்கள். இரண்டாவது, நாம் நமது பணிக்காக கொண்டு செல்கிற பொருட்களே நமது பணி செய்வதற்கு தடையாய் அமைந்து விடுகிறது. எதற்காக வந்தோமோ அந்த நோக்கத்தை மறந்து விடுகிறோம். கடவுளது பணிக்கு பற்றில்லா தன்மை கொண்டிருக்க வேண்டும். உலக நாட்டங்களின் மீது உள்ள ஆசையை நாம் விலக்கி வைக்க வேண்டும். பொருட்கள் நம்மோடு இருக்கிற போது நமது எண்ணங்களும் பொருட்களோடு இணைந்திருக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தின் இறுதி பகுதியில் அனைவரும் அதை ஏற்றுக்கொள்வ என்று எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு சிலர் அதை ஏற்க மறுப்ப, அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். ஏற்றுக்கொள்ளாதவர்களிடம் நேரத்தையும் ஆற்றலையும் அதிகமாக செலவழிக்க வேண்டாம். அவர்களுடைய நகரை விட்டு புறப்படுங்கள். புறப்படும் போது கால்களில் உள்ள தூசியை உதறிவிடுங்கள். அதாவது அவர்களுடைய ஏற்றுக்கொள்ளாமையை பொருட்படுத்த வேண்டாம், புறக்கணியுங்கள். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவன் எனக்கு தந்துள்ள வல்லமையையும் அதிகாரத்தையும் நான் சரியாக பயன்படுத்துகின்றேனா? நான் முன்மாதிரியான வாழ்வால் இறையாட்சி பணிக்கு சான்று பகர்கின்றேனா? உலக செல்வங்களை விட இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு முதலிடம் கொடுத்து பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நீர் எங்களுக்கு தந்த வல்லமையும் அதிகாரத்தையும் சரியாக பயன்படுத்தவும், எங்களது முன்மாதிரியான வாழ்வால் இறையாட்சி பணிக்கு சான்று பகரவும், உலக செல்வங்களை விட இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழவும் வரம் தாரும். ஆமேன்.